Sun டிவியில் எவ்வளோ சீரியல் இருந்தாலும் எல்லாரும் விரும்பி பார்க்கக்கூடிய சீரியலாக எதிர்நீச்சல் சீரியல் இருந்துகிட்ருக்கு. ரொம்ப நாளாகவே டிஆர்பி ரேட்டிங்கில் நம்பர் 1ல் இருந்த சீரியல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் 2, நம்பர் 3, நம்பர் 5 வரைக்கும் போயிருச்சு. இந்த சீரியலில் பார்த்தீங்க அப்படின்னா ஆதி குணசேகரன் அப்படிங்கிற கேரக்டரில் மாரிமுத்து தான் நடிச்சிருந்தாரு. ஸோ அவரோட இறப்பு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருந்தது. அதுக்கப்புறமா வேலராமமூர்த்தி வந்து இந்த ஒரு கேரக்டரில், அதாவது மாரிமுத்து அப்படிங்கிற கேரக்டரில் வந்து நடிச்சிருந்தா கூட மக்கள் அந்த அளவுக்கு அந்த ஒரு கேரக்டரை வந்து ஏற்றுக்கலை, ரசிக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த சீரியலில் திருச்செல்வம் வந்து ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறாரு அப்படின்னு எதிர்பார்ப்பு நிறையவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவரும் வந்து என்ட்ரி கொடுத்தாரு. ஸோ மாரிமுத்துவோட இறப்புக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீரியல் ரொம்ப நெகட்டிவாக தான் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு எல்லாரும் விரும்பி பார்க்கறதில்ல. ஸோ இந்த சீரியல் எப்படா வரும் அப்படின்னு எல்லாருமே காத்து டிவி முன்னாடி உட்காந்துருப்போம். ஆனால் மாரிமுத்தோட இறப்புக்கு அப்புறம் அந்த ஒரு கேரக்டர் வந்து யாராலையுமே ஃபுல்ஃபில் பண்ண முடியாது அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். வர ஜூன் 8ஆம் தேதிக்குள்ள எதிர்நீச்சலோட கிளைமேக்ஸ் வந்து ஒளிபரப்பாக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை உறுதிப்படுத்தும் விதமாக இந்த ஒரு சீரியலில் கதிர் கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கார் இல்லையா விபுராமன், அவர் ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கதிர் டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு கேப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ஆதிரை கேரக்டர் நடிக்கிறாங்க இல்லையா சத்யா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா என்னதான் இருந்தாலும் வந்து ஒரு முடிவை அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு சீரியலில் நடிக்கிற சத்யபிரியா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த சீரியல் முடிய போகுதா அம்மா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு ஆமா அப்படின்னு பதில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பிரியதர்ஷினியும் அழுகிற மாதிரி ஒரு ஸ்டோரி ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த சீரியல் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கே நினைக்க தோணுது. இந்த ஒரு சீரியல் பெண்களை மையமாக வச்சு எடுத்த சீரியல் தான். ஆனால் இந்த சீரியல் பெண்கள் வெற்றி பெறுறதை விட அதை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நெகட்டிவ் தான் வருது. பெண்கள் வந்து தோற்று போகிற மாதிரி தான் வந்து காட்டுறாங்க. ஸோ மக்களுமே பாசிட்டிவாக நிறையா காட்டலாமே, ரொம்ப நெகட்டிவாக போகுதே அப்படிங்கிற மாதிரி நிறைய கருத்துக்கள் வந்து சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு சீரியல் முடிய போகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.